சென்னல் மாற்றிய சோரும் பசனை தேக்கிய கரியின் வகையும் தன்னிக தானிய முதரை கட்டி தயிரொடுமி இனியனை என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் தமிழுக்கு என் முதல் முதல்வன திருவள்ளுவரின் முப்பாலை கரைத்து தந்த தமிழ்பால் நாற்காலியில் தன் மூச்சால் ஆட்சி செய்தாய் தன் நாவால் மக்களுக்கு வேலி செய்தாய் தமிழால் எங்களை கைது செய்தாய் தொண்டால் மக்கள் இதயத்தில் பள்ளி கொண்டாய் எங்கள் திமுகவினுடைய இலக்கிய வானமாக கழகத்தினுடைய மூத்த தலைவராக முத்தமிழ் கலைஞராக முத்தமிழ் வித்தகராக இருக்கும் கலைஞர் ஐயாவினுடைய திருப்பாதங்களை வணங்கி ரேசு நல்லா படிச்சா பாசு நாட்டுக்காக உழைப்பவர் மக்களோடு உட்கலந்த ஜோதியாக மக்களின் நாயகனாக இன்றைக்கு நம்முள் வலம் வந்து கொண்டிருக்கிற மாசு ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒருவரை வணக்கத்தினை சொல்லி உண்மையிலேயே மண்ணில் பெருமை எங்கே சீர்படுகிறது தெரியுமா மண் இந்த மண் பெண்ணால் தான் நிற்கிறது இந்த உலகம் மண்ணில் நிற்கவில்லை பெண்ணின் மேல் நிற்கிறது அப்படி பெண்களுக்கு பெருமை சேர்த்த தமிழ் மக்களினுடைய எழுச்சி நாயகியாக வந்த தமிழச்சி அம்மா அவர்களுக்கும் உங்களுடைய வணக்கத்தினையும் நன்றினையும் தெரிவித்து கொண்டு நடுவர் அவர்களே என்ன உங்களுக்கு பிரச்சனை எனக்கு முட்டி வழி மூணு நாளா

எதிர்கட்சியை தாக்கினேன் இப்படி எல்லாம் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன் உங்கள் முன்னால் சரி நீங்கள் நினைப்பீர்கள் இதையெல்லாம் நான் மறுக்க போகிறேன் என்று இல்லை நிச்சயமாக இல்லை பட்டிமன்றத்திலே குழப்பம் விளைவித்தேன் பட்டிமன்றம் கூடாது என்பதற்காக அல்ல பட்டிமன்றம் எதிர்கட்சிக்காரர்களின் கூடாரமாக மாறிவிட கூடாது அங்க கூடாரமே காலி ஆகிட்ட எதிர்கட்சியில நீ வேற சும்மாறு எதிர்கட்சியை தாக்கினேன் கட்சி கூடாது என்பதற்காக அல்ல பச்சையும் நீல சிலையுமாக கட்டி கொண்டு நீலி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறதே அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உனக்கே நக்கரை உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று நீங்கள் கேட்பது என காதில் விழுகிறது சரி ஆனால் நடுவரவர்களே நானே நேரடியாக பாதிக்கப்பட்டேன் நடுவரவர்கள் ஓ ஆனால் உண்மையிலே சொல்லறேன் உலகத்தில் சூரியன் என்றைக்கு உதித்தது என்று யாருக்கும் தெரியாது ஆனால் தமிழ்நாட்டில் அநியாயத்தை சுட்டரிக்க சூரியன் நாள் என்று கேட்டால் இன்றைக்கு என்று கேட்டால் அது ஜூன் மூன்று பட்டுக்கோட்டைக்கு போனால் தந்தை பெரியாரை பார்க்கலாம் பட்டுக்கோட்டைக்கு போனால் திராவிட இயக்கம் தந்த முதல் பேச்சாளர் பட்டுக்கோட்டை அழகிரியை தரிசிக்கலாம் காஞ்சிபுரத்துக்கு போனால் தமிழனத்தின் தந்தை அண்ணாவை பார்க்கலாம் புதுச்சேரிக்கு போனால் புரட்சி பாவலன் பாரதிதாசனை பார்க்கலாம் கோபாலபுரத்துக்கு போனால் இந்த நான்கு பேரையும் மொத்தமாய் பார்க்கலாம் அருமை

பாடுவோம் கொண்டாடுவோம் திமுக இந்த நகரத்தை பத்தி இந்த சோழிங்க நகர பத்தி இதுல எழுதியிருக்காங்க தெரியுமா இந்த இந்த பாட்டுல சொல்லுங்க பிறந்த ஊருக்கு புகழ சேரி வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேரே பிறந்த ஊருக்கு புகழ சேரி வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேரே நாலு பேருக்கு நன்மை செஞ்சா கொண்டாடுவார் பண்பாடுவார் என்னாலும் உழைப்பு பொன்னான பழங்களுக்கு மாசான பின்ன வாருங்க உளையாடுங்க உடல் சுகம் வாங்குங்க ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் ஆனந்த காணுமே என்னாலுமே கொத்துவாங்க மோசன்ன தங்கம் ஒரு போட்டு இன்னு வந்து விட்டா செஞ்சா பொதுவாக தளபதி தங்கம் ஒரு போட்டு இன்னு வந்து விட்டா சிங்கம் கிடைச்ச பத்து பேரும் ஜெயிப்பார் எப்பவுமே ஜெயிப்பார் ஜெயிப்பார் இங்கே பாரு ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்த காணுவோம் என்னாலுமே கலங்கண்ட பத்து தேர்தலையும் வெற்றி பெற்ற ஒரே தலைவர் தளபதி என்னாவது சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்வோம் என்பதற்கு உதாரணம் இலக்கணமே நம்முடைய திமுக ஆனா நடுவர் அவர்களே உங்களுக்குன்னு ஒரு பாட்டு போட்டிருக்காங்க நடுவர் எனக்கா போட்டாங்க ஆமா பராசக்தி இல்லையா ஆமா என்ன பாட்டு அடந்தாங்க வராதா கேட்டுக்கிட்டேன் அப்படி பாட்டு போட்டிருக்காங்க இப்போ நீங்க என்னன்னா பதிமூணு அமாவாசை ஒன்னா சேர்ந்து வந்த மாதிரி உட்கார்ந்து இருக்கீங்க பதிமூணு அமாவாசை ஆமா மாசமே பன்னெண்டு தானே சார் இங்க பாருமா அப்படி பேசாத என் கருப்பு உன் தலைக்கு மேல இருக்கு உன் வெள்ளை என் காலுக்கு கீழ இருக்கு கருப்பு சிவப்பு அதான் சிறப்பு இடையில எடைல அது தமிழ்நாட்டுக்கே தொல்லை ஆனா இந்த மண்ணுல பெண்களை தலை நிமிர வச்சது நம்முடைய திமுக தான் நம்முடைய ஐயாவுடைய ஆட்சிதான் அதனாலதான் நாங்க சொல்றோம் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் நடுவர் அப்போ புருஷன் முதலான புரோக்கர் கொடுத்த வரமா

எங்கேயாவது கிருஷ்ணா பாதாள சாக்கடை பழனி பாதாள சாக்கடை அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க பழனி பாதாள சாக்கடை இங்க பாருமா திட்டத்தை எல்லாம் தொலைப்பி விடாத இங்க பாரு எல்லா பெண்கள் பேர் தான் வச்சோம் அதனாலதான் ஒரு நதியிலும் தண்ணி வர மாட்டேது ஆனா ஒன்னே ஒன்னு தெரிஞ்சுக்க என்னைக்குமே போராடி தண்ணீரை பற்றி தருகிற ஒரே கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம்தான் ம் அப்படிப்பட்ட திமுக குடும்ப தலைவிகள் கௌரவமா இருக்கணும் ஊக்கம் கொடுத்து மகளிர் வேற எல்லாம் அடைக்கப்பட்ட மூன்றாம் பாலினத்தவருக்கு திருநங்கை என்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து அந்தஸ்து கொடுத்து பெண்களினுடைய முன்னேற்றத்திற்கு மணி மகுடமாக திகழ்ந்த கட்சி திமுக உண்மைதான் ரொம்ப அழகா சொல்லுவாங்க சந்தி பிறப்பதல்ல அதாவது காலமழை தூரலே கலையாய் பிறப்படுத்தோம் தாய்ப்பாலின் சரித்திரத்தில் சதிராடும் புதிரானோம் ரொம்ப அழகா சொன்னார் நாங்கள் சந்திப்பிழைகள் அல்ல சந்ததி அழகா சொன்னாங்க சந்ததிப்பிழைகள் என்கிற வார்த்தையை முதன் கொண்டு வந்தவர் நம்முடைய கலைஞர் அவர்கள் அவர்களுக்கு நிதி உதவி கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையினுடைய மேம்பாட்டுக்கு காரணமாக அமைந்தவர் விதவை என்கிற சொல்லை மாற்றி அந்த வார்த்தையிலே கூட பொட்டு வைக்க வேண்டும் என்று கைம்பெண் என்கிற சொல்லை கொண்டு வந்தார் அதனால பெண் பெண்

ஒரே வரியில ஒரே பாட்டுல சொல்லுவா சொர்க்கமே என்றாலும் அது தளபதியை ஆட்சி வருமான போட்டாங்களா இல்லையா சொர்க்கமே என்றாலும் அது தளபதி ஆட்சி போன வருவான் என்றாலும் ரஷ்யாவில் கிரம்ளின் மாளிகையில் உலகமே வியந்து பாராட்ட வேண்டிய நூல்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய நூல்கள்னு சில நூல்களை வச்சிருக்காங்க அதுல முக்கியமான ஒரு நூல் எந்த நூல்னா திருக்குறள் எல்லோரும் பனம்பாலையை சீவி கல் குடித்த போது திருவள்ளுவர் மட்டும்தான் பனை ஓலையை எடுத்து கள்ளுண்ணாமை என்கிற ஒரு அதிகாரத்தை எழுதினார் ஒன்னே முக்கால் அடியில் உலகத்தை அளந்தான் திருவள்ளுவன் அவன் காலடியை மட்டும் மிச்சம் வைத்தான் ஏன் தெரியுமா இந்த தமிழகமே அவன் காலடியில் வந்து விழப்போகிறது என்பதனால் தான் மிச்சம் வைத்தான் அப்படிப்பட்ட திருக்குறளுக்கு கலைஞர் அவர்கள் உரை எழுதினார் அப்பொழுது அவர் சொல்கிறார் இந்த திருக்குறளுக்கு உரை எழுதுவது சாதாரணமான விஷயம் அல்ல இமயமலைக்கு பொன்னாடை போர்த்துவதற்கு சமம் என்று சொன்னார் கலைஞர் அப்பொழுது கலைஞரிடம் போய் கேட்டார்கள் சொல்லால் சொல்லால் சில வடித்தவர் குரலோவியம் வந்தவர் நம்முடைய கலைஞர் அவர்கள் என்றார் கல்லாலும் இந்த திருவள்ளுவருக்கு ஒரு நினைவு சின்னத்தை எழுப்ப வேண்டும் என்று வள்ளுவர் கோட்டத்தை அமைத்தார் அது மட்டும் இல்ல கன்னியாகுமரியில கொண்டு போய் திருவள்ளுவர் சிலையை வச்சார் அப்ப சில பேர் கேட்டாங்க ஏன் மதுரையில வைக்க கூடாதா திருச்சியில வைக்க கூடாதா கோயம்புத்தூர்ல வைக்க கூடாத ரொம்ப அழகா சொன்னார் தலைவர் வடக்கே ஒரு இமயமலை இருக்கிறது தெற்கே ஒரு இமயமலையை கொண்டு போய் வைக்க வேண்டும் நினைத்தோம் வள்ளுவனை கொண்டு போய் கன்னியாகுமரியில் வைத்தோம்னர் அதனாலதான் கன்னியாகுமரியில் இப்ப நம்ம ஜெயிச்சிருக்கோம் கருணையால் நமக்கு தமிழுக்கும் தட்டுப்பாடு இல்லை மக்களுடைய வாழ்க்கைக்கும் தட்டுப்பாடு இல்லாமல் இருந்தது தங்கமே தமிழுக்கு இல்லை தட்டுப்பாடு ஒரு சரக்கு இருக்குது முறுக்கு இருக்குது எத்தனை சபைகள் கண்டோம் எத்தனை எத்தனை சபைகள் கண்டோம் அத்தனை சூடம் காட்டி சுட்டு போடு மெட்டு போடு மெட்டு போடு என் தாய் கொடுத்த தமிழுக்கு இன்னி தட்டு பாடு தங்கமே தமிழுக்கு இன்னி தட்டு பாடு ஒரு சரக்கு இருக்குது முருக்கு இருக்குது மெட்டு போடு ஆகவே காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார் கலைஞர் அவர்கள் அதை சத்தான உணவு திட்டம்னு வாரம் ஐந்து முட்டை கொண்டு வந்தார் நம்முடைய தளபதி அவர்கள் இன்றைக்கு காலை உணவு திட்டம்னு கொண்டு வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் விளக்கேற்றி வைத்திருக்கிறார்கள் என்பது என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய ஒளி விளக்கு அச்சம் அச்சம் இல்லை எப்படிப்பா எப்படி தெரியுமா கலைஞரின் வெற்றிக்கு காரணம் பேனா யாரையும் தன் வசம் படுத்துகிற சென்னா எப்போதும் அவர் நெஞ்சில் நிறைந்திருக்கும் அண்ணா இப்படி நாக்கு கொண்ட மிக பெரும் தலைவர் நம்முடைய அவர்கள் உயிரெழுத்து தளபதி ஐயா அவர்கள் மெய்யெழுத்து நம்முடைய திமுக ஆட்சி உயிர்மை எழுத்து கலைஞருடைய பேனா இருக்கு பார்த்தீர்களா அதுதான் ஆயுத எழுத்து முப்பாலும் தருகிற கட்சி நம்ம நம்முடைய திமுக கட்சி தான் அதனால அறிவில் சிறந்து ஆசானாய் வாழ்ந்து இலக்கிய வானில் பறந்து ஈதல் இசைபட வாழ்ந்து உழைப்பினில் உயர்ந்து ஊக்கமுடன் திகழ்ந்து எண்ணத்தில் தெளிந்து ஏழைகளின் ஏணியாய் இருந்து ஐயம் கலைந்து ஒப்புரவு கொண்டு ஓய்வினை மறந்து அவ்வியம் துறந்து எஃகு போல் மனம் கொண்டு எதிரிகளுக்கு ஆயுத எழுத்தாய் நின்றவர் கலைஞர்

அந்த தாயினுடைய மகன் போருக்கு போறான் போர்ல வெச்சு வெச்சு வருவான்னு தாய் காத்து இருக்கா ஆனா இடையில வந்து ஒரு வீரன் என்ன சொல்றான் உன் மகன் பிறகுது புறமுதுகிட்டு இறந்துட்டான்னு சொன்ன உடனே அந்த தாய்க்கு கோபம் வருது கவலை வருது எதனால மகன் இறந்துட்டான்னு நினைச்சு இல்ல கோழத்தனமா இறந்துட்டானே அத பாக்க போறேன்னு போறான் ஆனா அங்க கலைஞர் சொல்றாரு அவன் புறமுதுகிட்டு இறக்கல தன்னுடைய ஈட்டிக்கு மார்பு காட்டி இறந்து கிடக்கிறான் அதை சொல்லும் போது அந்த புறநானூற்று தாய் யாருக்கு பதில் சொல்கிறாள் அந்த கயவனுக்கு மட்டும் பதில் சொல்லல இன்னிக்கும் நடைமுறையில் பொருந்துகிறவருக்கு பதில் சொல்ற மாதிரி கலைஞர் எழுதியிருக்கார் குடிசைதான் ஒருபுறத்தில் கூறிய வேல் வாழ் வரிசையாய் அமைந்திருக்கும் வையத்தை பிடிப்பதற்கும் வெண்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மிளிரும்

உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு மடிந்தான் முன்மகன் களத்தில் என்றான் மனம் ஒடிந்து நிமிர்ந்தால் தாய்க்கிழவி அக்கணமே காயம் மார்பிலா முதுகிலா கழறுவாய் என்றாள் முதுகில் என்றான் கிழவி துடித்தனள் இதயம் வெடித்தனள் வாளை எடுத்தனள் முழவு ஒலித்த திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம் கோழைக்கு பால் கொடுத்தேன் கோழைக்கு பால் கொடுத்தேன் குப்புற வீழ்ந்து கிடக்கும் ஓழைக்கு பெயர் போர்வீரனா முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு மார்பு காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளன் அவனுக்குப் பிறந்த அவருக்கு பிறந்தானாம் எங்கே மானம் எங்கே என்று சென்று செருமுனையில் சிதறி கிடக்கும் செந்தமிழ் காளைகளை புரட்டி போட்டாள் அங்கு நத்தமிழ் நாட்டை காக்க ஓடிற்று ரத்த வெள்ளம் பிணக்குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள் அங்கே மகன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி ஆஹா அருத்தெறிய இருந்தேனே அவன் குடித்த மார்பை கருத்தெறிய போய் சொன்ன அந்த கயவன் எங்கே வாள் எங்கே அவன் நாவெங்கே என்று பேசினாள் அந்த தாய் அந்த நாக்குக்கு மட்டும் கலைஞர் பதில் சொல்லவில்லை வேண்டாததையெல்லாம் பேசும் இன்றைய நாக்குக்கும் அன்றைக்கே பதில் சொன்னவர் நம்முடைய கலைஞர் ஐயா அவர்களுடைய எழுதுகோல் என்று சொல்லி மிக சிறப்பாக வாழ்க்கையின் எல்லா தடங்களிலும் வெற்றிப்படியை பதித்தவர் வெற்றி கொடுத்தவர் நம்முடைய கலைஞர் ஐயா அவர்கள் என்று சொல்லி அவசர ஊர்திக்கு நூத்தி எட்டு கொடுத்தவர் கலைஞர் மக்களை தேடி மருத்துவ திட்டம் என்று இன்றைக்கு முதல்வர் கொண்டு வந்த அந்த பாதையை மிகச்சரியாக நமக்கு வடிவமைத்து கொடுத்தவர் நம்முடைய மாசு அவர்கள் அவர்களால் கோடிக்கணக்கான மக்கள் பயன் பெறுகின்றார்கள் என்று சொன்னால் ஊரை கூட்டி இலையில் விருந்து போடுவது முக்கியமல்ல அல்ல ஊரை கூட்டி இலையில் விருந்து போடுவது முக்கியமல்ல அடிபட்டு வருபவனுக்கு மருந்து போடுவதுதான் முக்கியம் என்பதை கொள்கையாக கொண்ட கட்சியே நம்முடைய திமுக கட்சி இலக்கியத்தில் என்ன சொன்னாரோ அதையே வாழ்க்கை அரசியலிலும் அவர் சாதித்து காட்டினார் என்பதால் நிலைத்த புகழுக்கு காரணம் இலக்கியமே என்று இந்த அளவில் பேசி என்னுடைய பேச்சினை நிறைவு செய்கிறேன் இது அருமையான வாய்ப்பினை அளித்த ஐயா அவர்களுக்கும் நடுவர் அவர்களுக்கும் அவர்களுக்கும் என்னுடைய ஆசான் சொற்கோ கவிஞர் சொற்கோ ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி பெறுகிறேன் நன்றி வணக்கம் மிக சிறப்பாக பேசிய